அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இஸ்லாத்தின் புதிய ஆண்டில் முஹர்ரம் மாதத்தில் நாம் எல்லாம் இருக்கின்றோம். சென்ற வருடம் நம்மோடு இருந்தவர்கள் இந்த வருடம் இல்லை. அல்லாஹ் அவர்களுடைய பாவத்தை எல்லாம் மன்னித்து அவர்களுடைய கபரை சூரியனை போன்று பிரகாசமாக்கி விசாலமாக்குவானாக. சென்ற வருடம் நாம் செய்த அனைத்து பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து நம்மளுடைய அனைத்து அமல்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. இந்த முஹர்ரம் மாதம் ஷஹருல்லாஹ், அல்லாஹுடைய மாதமாகும். சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், ரமதானுடைய மாதத்திற்கு பிறகு எந்த மாதத்தில் நோன்பு வைப்பது சிறந்தது என்று கேட்டார்கள். அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அஃதலு சியாமி பஅத ரமதான் ஷஹருல்லாஹ் அல் முஹர்ரம். ரமதானுடைய மாதத்திற்கு பிறகு அல்லாஹுடைய மாதமான முஹர்ரம் மாதத்தில் நாம் வைக்கும் நோன்புதான் சிறந்ததென்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த புதிய ஆண்டில் நாம் எல்லாம் பாவத்தை விட்டு விலகி அதிகமாக நன்மைகள் செய்து அல்லாஹ்வின் பொருத்தத்தை பெறவும் நம் குடும்பத்தில் நிம்மதியான ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழவும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் உதவி செய்வானாக.